ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி தேர்தல் தொகுதி வேட்பாளர் தெரிவு. பொதுத் தேர்தலில் போட்டியிட 5 அரசியல் கட்சிகளுக்கு தடை. ஊழல் விவரங்கள் அடங்கிய கோப்புகள் குறித்து அனுர தரப்பு வெளிப்படுத்திய தகவல். பொதுத் தேர்தலில் யாழில் இணைந்து களமிறங்கும் சுமந்திரன் ஸ்ரீதரன். விவசாய அமைச்சின் விசேட வேலை திட்டம். பொதுத் தேர்தல் கண்காணிப்பு பணியில் 5000 பேர். தண்ணீர் போத்தல் விலை தொடர்பில் வெளியான தகவல். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி தேர்தல் தொகுதியில் போட்டியிட உள்ள வேட்பாளர் பலரின் பெயர் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. அதன்படி தமிழ் ஈழ விடுதலை இயக்கம், புலட், EPRLF, Tamil தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி என்பன இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் போட்டியிடுகின்றன. குறித்த கட்சியில் வவுனியா, மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் உள்ளடங்கிய வன்னி தேர்தல் தொகுதியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், சிவசக்தி ஆனந்தன் மற்றும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சிவனேசன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் செயலாளர் துளசி, கரைத்துறைப்பற்று பிரதேச முன்னாள் தவிசாளர் க. விஜிந்தன், முருங்கன் பகுதியின் வர்த்தகர் ஆர். ரஜன், முன்னாள் போராளியான க. ஜசோதினி ஆகியோரின் பெயர்களும் இறுதி செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் ரோலோ மற்றும் புலோட் சார்பாக மேலும் ஒருவர் நியமிக்கப்பட உள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிட முடியாதவாறு 5 கட்சிகளுக்கு தேர்தல் ஆணைக்குழு தடை விதித்துள்ளது. பதிவு செய்யப்பட்டுள்ள 5 அரசியல் கட்சிகளின் செயலாளர்கள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் காரணமாகவே அவர்கள் சார்ந்த கட்சிகள் வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிட அனுமதி இல்லை என தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அரசியல் கட்சியின் செயலாளர்களாக பல்வேறு நபர்கள் தங்கள் அடையாள பணத்தை கொண்டுள்ள நிலையில் அது தொடர்பில் அண்மையில் உரிய பிரதிநிதிகளை அழைத்து கலந்துரையாட போதிலும் அது தொடர்பான பிரச்சினைக்கு தீர்வு காண இணக்கம் எட்டப்படவில்லை என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் நீதிமன்றத்தின் ஊடாக இன பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு அக்கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதுவரை குறித்த 5 அரசியல் கட்சிகளும் தேர்தல்களில் போட்டியிட அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலே இருக்கின்ற கட்டமைப்பு முறைமை அரசியல் கலாச்சாரத்தை கொண்டு நகர்த்துவதற்கு இருக்கக்கூடிய முறைமையாகும். இந்த முறைமை லஞ்சம், ஊழல், மோசடி, அதேபோல் பொதுச்சத்துக்களை வீண் விரயம் செய்தல் போன்றவற்றை மையப்படுத்தி இருக்கக்கூடிய அரசியல் கலாச்சாரம் ஆகும். அந்த வகையில் நாட்டில் ஊழல் மேலோங்கி இருந்த வேளையில் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக பொருளாதார நெருக்கடியான காலத்தில் தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அக்கால பகுதியில் நாட்டில் ஊழல் இன்னும் தலை தூக்கியது. இந்த நிலையில் தற்போது ஜனாதிபதி அனுர கூறியது போல ஊழல் விவரங்கள் அடங்கிய அனைத்து கோப்புகளுக்கும் எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நாம் 3/2 பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் போது இவை அனைத்தையும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வடக்கு மாகாண ஒருங்கிணைப்பாளர் அருள் கோகிலன் உடனான சிறப்பு நேர்காணலின் போது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரனும் ஸ்ரீதரனும் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் தெரிவுக்குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலை மற்றும் அம்பாறையில் தமிழரசுக் கட்சியின் சின்னத்தில் போட்டியிட உள்ள ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதுடன் நானும் ஸ்ரீதரனும் யாழில் போட்டியிட உள்ளோம். அதுடன் எமது கட்சியில் போட்டியிட்ட பெண்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். மத்திய குழுவால் தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர் தெரிவுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. 11 பேர் அதில் கலந்து கொண்டோம். இதன்போது வேட்பாளர் நியமனம் தொடர்பாக மாவட்ட ரீதியில் கலந்துரையாடினோம். எந்த ஒரு மாவட்டத்தினதும் இறுதி முடிவு எட்டப்படவில்லை. இதனால் தெரிவுக்குழு கூட்டம் தொடர்ந்தும் நாளை இடம்பெறும். அதன் பின்னரே முடிவு வெளியிடப்படும். விசேட திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டத்தின் தொடர்பாக ஆராயப்பட்டது. குறித்த மாவட்டங்களில் ஒரு தமிழ் பிரதிநிதித்துவமே வரக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. கடந்த முறை அம்பாறை மாவட்டத்தில் நாம் தமிழ் பிரதிநிதித்துவத்தை இழக்க நேரிட்டது. பல கட்சிகளும் போட்டியிட்டால் திருகோணமலையிலும் இம்முறை அதுவே நிகழும். இதனால் இரு மாவட்டங்களிலும் தமிழ் பிரதிநிதித்துவத்தை தக்க வைப்பதற்காக ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம் என்றார். எதிர்வரும் பெரும்போகத்தில் விசேட வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளதாக விவசாய அமைச்சின் செயலாளர் MP N.M. Wickremesinghe தெரிவித்துள்ளார். இந்த விசேட வேலை திட்டம் நாட்டில் தானியங்கள் உட்பட பல்வேறு வகையான பயிர்களில் வருடாந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதேவேளை சோளம், உளுந்து, பயறு, நிலக்கடலை உள்ளிட்ட பல வகையான தானியங்களில் வருடாந்த அறுவடை நாட்டின் நுகர்வுக்கு போதுமானதாக இல்லை என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் கண்காணிப்பு பணிகளுக்காக சுமார் 5000 பேரை கடமையில் அமர்த்த உள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை விடவும் கூடுதல் எண்ணிக்கையில் பணியாளர்கள் கடமையில் ஈடுபட உள்ளனர். இந்த விடயம் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சுமார் 4000 பேர் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் என குறிப்பிடப்படுகின்றது. பொதுத் தேர்தலின் போது நீண்டகால அடிப்படையிலான கண்காணிப்பாளர்கள் 200 பேர் வாகனங்களுடன் நியமிக்கப்பட உள்ளனர். பொதுத் தேர்தலின் போது விருப்பு வாக்குகள் எண்ணப்படும் காரணத்தினால் வாக்கு எண்ணிக்கை நிலையங்கள் கூடுதல் கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்பட பெப்ரல் திட்டமிட்டுள்ளது. சந்தையில் தற்போது விற்பனை செய்யப்படும் தண்ணீர் போத்தலின் விலையை குறைக்க முடியும் என மத்திய மாகாண இயற்கை கனிய நீர் உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அந்த சங்கத்தின் அழைப்பாளர் சம்பவல் குமார மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்படி தற்போது சந்தையில் 100 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படும் 500 மில்லி லிட்டர் தண்ணீர் போத்தலின் விலை 70 ரூபாவாக வழங்க முடியும் என கூறப்படுகின்றது. இதேவேளை நாடு முழுவதிலும் உள்ள மோசடியாளர்களில் தண்ணீர் போத்தல்களில் அடக்கப்பட்ட நீர் பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
எனவே தண்ணீர் போத்தல்களுக்கான கட்டுப்பாட்டு விலையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் எதிர்வரும் 2 வாரங்களுக்கு பொருட்களின் விலைகள் குறைவடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.